Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மொச்சை கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் மொச்சை கத்திரிக்காய் காரக்குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க இந்த மொச்சை காரக்குழம்பு. இட்லியோட, தோசையோட, சப்பாத்தியோட, சுட சுட சாதத்தோடலாம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த மொச்சை கத்திரிக்காய் காரக்குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த மொச்சை கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் இந்த குழம்பு செய்யுங்க, நல்ல சுவையாக இருக்கும். இதில் நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், பத்து பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இப்போ இதோடையே கொஞ்சமாக ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை வெங்காயத்தையும் கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் மிளகு சீரகத்தையும் நல்லா ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கணும். தக்காளி பழம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்க்கிறேன். சின்ன சைஸ் தக்காளி பழமாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொருட்கள்லாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. கறிக்கிடும் மசாலா மிக்ஸ் பண்ணும்போது. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு தேர்ட்டி செகண்டுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறினதும் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன், மண் சட்டி கடாய். இதில் நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க, குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். இதில் கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் வெடித்ததும் சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், பூண்டு பற்கள் ஒரு அஞ்சு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இப்போ இது கூடவே தக்காளி பழம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக சேர்த்துருக்கேன்.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கத்திரிக்காவை இது போல் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி கத்திரிக்காவை முழுசாகவே அப்படியே கொத்து கொத்தாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. அப்போ தான் பார்க்கும்போது நல்லா சுவையாக இருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. அதேமாரி கத்திரிக்காய் வந்து பிஞ்சான கத்திரிக்காய் சேர்த்திங்கன்னா நல்லா சுவையாக இருக்குங்க. கத்திரிக்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளி கத்திரிக்காவை நல்லா வதங்க விட்டு எடுத்துருக்குங்க. இப்போ வதங்கினதுக்கு அப்புறம் இதில் நம்ம வதக்கி அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணால் மட்டும் போதும், ரொம்ப வதக்கணும் அவசியம் கிடையாதுங்க. நம்ம ஏற்கனவே எல்லா பொருட்களும் வதக்கிட்டு தான் சேர்த்துருக்கோம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்க்குறேங்க. இதில் நம்ம மொச்சப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஐம்பது கிராம் மொச்சப்பருப்பை ஆறு மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் சேர்த்து இந்த மொச்சப்பருப்புக்கு மட்டும் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்குங்க. மொச்சப்பருப்பு வேக வச்சதை இப்போ குழம்போட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம மொச்சப்பருப்பு வேக வச்சோம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியும் இந்த குழம்போட சேர்த்துக்குங்க, வீணாக்காமல். இப்போ இதோட புளி கரைசல் சேர்த்துக்கலாங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து ஐம்பது எம்எல் தண்ணீரில் கெட்டியாக கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். புளியினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிராமுங்க. இப்போ புளி கரைசலும் சேர்த்து நல்லா உப்புலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு சேர்த்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. நான் மொச்சப்பருப்புக்கு உப்பு சேர்த்ததுனால ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கல் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு இது நல்லா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். மீடியம் ஃப்ளேமில் இடையில கலந்து கலந்து விடுங்க. இப்போ நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பன்னெண்டு நிமிஷம் போல் கொதிக்க வச்சேன், நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே இந்த மாதிரி காரக்குழம்பு ஐட்டெல்லாம் செய்யும்போது மண் சட்டியில் செய்யுங்க, நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் அமிர்தம் மாதிரி இருக்குங்க இந்த குழம்பு. நம்ம இந்த மொச்சக்கார குழம்பை நம்ம இன்றைக்கி செய்யணும்னா ரெண்டு மூணு நாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க. சீக்கிரம் கெட்டும் போகாது, அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம இந்த மொச்சக்கார குழம்பு வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழம்பை நீங்கள் ஒரு டைம் இதே முறையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த மொச்சை கத்திரிக்காய் காரக்குழம்பு கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்பது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.